Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளியாடி பக்கம் கோணம். அதாவது பள்ளியாடி இப்போ இந்த பொதுப்பள்ளி திருத்தலம் இருக்குல்ல, அதுக்கோட தொட்டு பக்கம் கோணம். பள்ளியாடிக்கு இதுலேருந்து பார்த்தாச்சுன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வர நல்ல வீடுகள் நிறைஞ்ச ஏரியா. ரோட்டு பாதையோடு இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா 12 அடி இன்டர்லாக் ரோடு. நல்ல ஃப்ரண்டேஜ், ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். 80 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும்.
இதான் கோணம் போகிற மெயின் ரோடு. உள்ள ஏகப்பட்ட ஆள் இருக்கு.
பக்கத்துல எல்லாம் ஏகப்பட்ட வீடு இருக்குது. வீடுகள் நிறைஞ்ச ஏரியா இது.
கோணம்னாலே ஏகப்பட்ட வீடு. இதுதான் மெயின் மெயின்
இடத்த உள்பக்கம் பார்த்தா உள்பக்கம் தென்னை மரமும் கமுகு மரமும் தான் நிற்கிது. கமுகு மரம் வந்து காம்பவுண்ட் சைட்லேயே வச்சுருக்காங்க. காம்பவுண்ட் சைட்லேயே கமுகு மரம். அடுத்து தென்னை மரம் எல்லாம் காய்க்கக்கூடிய மரம். இப்போ தான் காய்க்கக்கூடிய மரம். ஒரு 5 அடி 5 அடி 6 அடி மரங்கள். இது உங்களுக்கு வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நல்ல அருமையான இடம். நல்ல தண்ணி வசதி உண்டு. தண்ணி வசதி உள்ள ஏரியா தான். இன்னும் வீடுகளை நல்ல நெருங்கின ஏரியா. நல்ல தென்னை மரம் எல்லாம் வரிசையாக அழகாக வச்சு விட்ருக்காங்க. எல்லா மரமும் இன்னும் ஒரு 1 இல்லைன்னா 2 வருஷத்துல எல்லா மரமும் காய்க்க ஆரம்பிச்சிடும். நல்ல பராமரிப்பு உள்ள ஒரு இடம். இன்னும் அது தள்ளி கொல்லா மரம், நிறைய மரம் நிறைய மரம் நிற்கிது. இது இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இடம் வந்து 25 சென்ட் இடம். நல்ல ஃப்ரண்டேஜ் உண்டு. 25 சென்ட் இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏற்ற இடம். இது வந்து அவங்க சென்ட்டுக்கு வந்து 6 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டுன்னு கிடையாது. நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணியும் செய்வாங்க. நல்ல சதுரமான இடம். தேவைப்படுவார் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.